அமைதியாக கண்களை மூடி ஆழமாக மூச்சு இழுத்து இந்த வார்த்தைகளை உள்ளத்தில் கேளுங்கள். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ கவலையோடு என் முன் நிற்கிறதை நான் பார்க்கிறேன். உன் தேவைகள், உன் கடன்கள், நாளைய பயம் அனைத்தையும் நான் அறிவேன். நீ பேசாத கண்ணீரையும் நான் எண்ணுகிறேன். ஆண்டவரே, பணம் போதவில்லை என்று நீ சொல்லும் முன்பே உன் இதயத்தின் பாரத்தை நான் உணர்கிறேன். நீ தனியாக இல்லை. இந்த சுமையை நீ ஒருவனாக சுமக்க வேண்டாம். என்னை நோக்கி பாரு. நான் உன்னை கைவிடும் தேவன் அல்ல. வானத்து பறவைகளுக்கு உணவு அளிக்கும் நான், வயல்வெளி மலர்களை அழகாக்கும் நான் உன்னை எப்படி மறப்பேன்? பணம் இல்லாத நாட்கள் உன்னை குறைவான மனிதனாக்காது. இன்று உன் கைகளில் இல்லாதது நாளை என் நேரத்தில் உன் வீட்டை அடையும். என் நேரம் தாமதமாக தோன்றலாம், ஆனால் அது ஒருபோதும் தவறாது. என் பிள்ளையே, உன் பயத்தை எனக்கு கொடு. உன் கவலையை என் காலடியில் வை. நாளை என்ன செய்வேன் என்ற கேள்வியை விடு. நான் இருக்கிறேன். நீ இழந்த வாய்ப்புகளை நான் திரும்ப அளிக்க வல்லவன். மூடிய கதவுகளை நான் திறக்க வல்லவன். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவியை அனுப்புவேன். எதிர்பாராத மனிதர்களின் மூலம் ஆசீர்வாதத்தை தருவேன். உன் கஷ்ட காலத்தில் கூட நன்றி சொல்ல கற்றுக்கொள். சிறிய ஆசீர்வாதங்களை கவனிக்கத் தொடங்கு. அங்கேயே பெருகுதல் ஆரம்பமாகும். பணம் உன் தேவையை, ஆனால் அது உன் தேவன் அல்ல. நான் தான் உன் ஆதாரம். நான் தான் உன் பாதுகாப்பு. இன்று நான் உனக்குச் சொல்லும் வாக்குத்தத்தம் இது. நீதியை முதலில் தேடு. உனக்கு தேவையான அனைத்தையும் நான் சேர்த்துத் தருவேன். அமைதியாக இரு. உன் இதயம் துடிக்கும் சத்தத்தை கேள். அதில் நான் பேசுகிறேன். நீ உடையாமல் இருப்பதே ஒரு சாட்டி. நீ இன்னும் நம்பிக்கையோடு ஜெபிப்பதே ஒரு வெற்றி. இந்த இரவும் கடந்து போகும். இந்த பற்றாக்குறையும் முடிவுக்கு வரும். என் சமாதானம் உன் வீட்டில் நிலைத்திருக்கட்டும். உன் மனதில் அமைதி பெருகட்டும். உன் கைகளின் வேலை ஆசீர்வாதிக்கப்படட்டும். உன் தேவைகள் என் மகிமைக்காக நிறைவேறட்டும். நான் உன்னோடு பேசுகிறேன். நான் உன்னோடு நடக்கிறேன். நான் உன்னை விட்டுச் செல்ல மாட்டேன். பயப்படாதே. நான் உன் தேவன். நான் உன்னை நடத்துவேன்.